வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே Pariharam. இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்துல குணங்களை பத்தி குறிக்கிறாங்க இல்லையா, அதாவது கணப்பொருத்தம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த கணம்னா குணம். அந்த அசுர கணம், மனித கணம், தேவகணம். இந்த தலைப்புல குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம கருத்து என்ன? குணமே கர்மா, விழிப்புணர்வே Pariharam அப்படிங்கிறது தானே. குணங்கள் தான் நம்மகிட்ட Karma vinai தான் நம்மகிட்ட குணமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. நம்ம கருத்துல எல்லாரும் அதுதான் சொல்றாங்க, அது வேற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம குணங்கள் தான் நம்மள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். அந்த குணம்ங்கிறத உங்களுக்கு எண்ணங்களா வெளியே வரும். அந்த குணங்கள் தான் எண்ணங்கள்ல பிரதிபலிக்கும். அதுதான் உங்களை கூட்டிட்டு போய் அங்க வந்து அந்த விஷயத்துல வந்து மாட்ட விடும். அந்த விஷயத்துல இருக்க நன்மையும் வாங்கி தரும். அப்போ குணங்கள் வாயிலாதான் நம்ம கர்ம வினைகள், நல்ல கர்ம வினைகளா இருந்தாலும் கெட்ட கர்ம வினைகள் வரும். எல்லாரும் நான் விடாமுயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல ஒரு சிலர் தான் விடாமுயற்சி வந்து, ஒரு சிலரோட விடாமுயற்சி தான் நன்மையை தருது, லாபத்தை தருது. ஒரு சிலரோட விடாமுயற்சி வந்து வீணான முயற்சியா போயிடுது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ், இயல்பான நிலை, எதிர்மறை நிலை அப்படின்னு ரெண்டு நிலை இருக்குது. நமக்கு ஒரு இச்சை ஏற்பட்ட உடனே அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறோம். அந்த இடத்துல பாசிட்டிவ் தன்மை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல நம்ம நேரத்தை செலவிடுறதுனால நமக்கு நன்மை இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுவாங்க. அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல இறங்குவாங்க. அதே பாசிட்டிவ் தன்மை கெட்டு போயிருந்தா அவங்க விடாமுயற்சி பயனற்று வீணாவும் போயிடுது. இவங்க என்னதான் திட்டம் போட்டு இவங்க செஞ்சாலும் அந்த கர்ம வினையை பொறுத்து விளைவுகள் மாறிடும். ஆனா இவங்க அதுக்காக வந்து அதை தெரிஞ்சுக்காம இறங்கக்கூடாது. இவங்க வந்து இதுல இறங்கினா இது இருக்கான்னு இவங்க மன அளவுல வந்து குண அளவுல வந்து முதல்ல அந்த சாத்தியக்கூறுகளை தெரிஞ்சுட்டு தான் இறங்குவாங்க. எதிர்மறை தன்மை அப்படிங்கிற நெகட்டிவ் கேரக்டர் கொண்டவங்க வந்து எல்லா விஷயத்திலும் தோத்துருவாங்களா? பாசிட்டிவ் தன்மை கொண்டவங்க, நேர்மறை எண்ணம் கொண்டவங்க எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சிருவாங்களா? எதிர்மறை தன்மை என்ற நெகட்டிவ் தன்மை கொண்டவங்க வந்து தேவையில்லாத விஷயத்துக்காக விடாமுயற்சி எடுப்பாங்க. அவங்க எடுக்கிறது வீணான முயற்சி தான். ஆனா அது சில நேரத்துல பயனுள்ள முயற்சியாக சில இடங்களில் சில விஷயங்களில் மாறிடும்.
அந்த மாதிரி மாறி இருக்கிறது அவங்களுக்கு கூட தெரியாது. அதே மாதிரி பாசிட்டிவ் தன்மை கொண்டவங்க வந்து சரியான தேவைக்காக எடுக்கிற விடாமுயற்சி சில நேரத்துல வீணான முயற்சியா போய்விடும். அதனாலதான் புத்திசாலியும் சில நேரங்கள்ல வந்து முட்டாள்தனமான விளைவுகள் அடையிறாங்க. முட்டாள்களும் பல நேரங்கள்ல புத்திசாலித்தனமான விளைவுகள் அடையிறாங்க. இதற்கெல்லாம் அடிப்படை காரணங்கள் வந்து கர்ம வினைகள் தான். நம்முடைய கர்ம வினைகள் நம் விளைவுகளின் தன்மைகளை மாற்றிடுமா? நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்ம கர்ம வினைகள் இருக்குல்ல, நம்முடைய செயல்களுக்கான விளைவை அதன் தன்மையை கர்ம வினையில என்ன அமைப்பு இருக்குதோ அதுக்கு தக்க மாத்திடும். கர்ம வினைகளின் முழு தன்மையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா? கர்ம வினைகள் வந்து நம்ம உடல்ல உயிர்ல பதிஞ்சிருக்கு. அதுதான் எண்ணமா குணமா வெளியே வருது, செயல்களை செய்ய தூண்டுது. நம்ம கர்ம வினையின் முழு தன்மையை நம்மால தெரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா நம் குணங்களின் அடிப்படையில் தான் நமக்கு எண்ணங்கள் வருது. நம் குணங்களை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கர்ம வினையை முழுமையா நம்ம தெரிஞ்ச மாதிரி அர்த்தம். நமக்கு நல்ல கர்ம வினைகள் இருக்கும், கெட்ட கர்ம வினைகள் இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் தான் நல்ல கர்ம வினைகள். அதுதான் நல்ல கர்ம வினைகள், நல்ல விளைவுகளை நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். நமக்குள்ள இருக்க கெட்ட குணங்கள் தான் கெட்ட கர்ம வினைகளை ஏற்படுத்தி நம்ம கெட்டதை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நல்ல கர்ம வினைகள் கெட்ட கர்ம வினைகள் சொல்றீங்க. இந்த கெட்ட கர்ம வினைகளை நல்ல கர்ம வினைகளை மாத்தி நம்ம அதை வெல்ல முடியாதா? அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும்? அதற்கு வந்து உன் Manam அப்படிங்கிற கோயிலுக்கு தான் போகணும். உன் மனம்ங்கிற கோயிலுக்கு போய் அங்க அறிவுங்கிற தெய்வம் வந்து விழிப்புணர்வா கொலுவிட்டு இருக்கும், விழிப்புணர்வா உட்காந்துருக்கும், மனசாட்சியா அமர்ந்திருக்கும். அதுல நீ போய் ஒன்றணும். அந்த விழிப்புணர்வை வச்சு உனக்குள்ள இருக்கக்கூடிய உன் கெட்ட குணங்களை ஒவ்வொன்றா நீங்க சமன் செஞ்சுட்டே வரணும். அல்லது நல்ல குணங்களை நீ மாத்தணும். ஒவ்வொரு குணமா எடுத்து அதை நல்லதா நீ மாத்தி மாத்தி பழகணும். தினமும் கோயிலுக்கு போற மாதிரி தினமும் நீ அந்த பயிற்சி செய்யணும். அப்பொழுதுதான் உன்னுடைய தீய கர்ம வினைகளை உன்னால மாற்ற முடியும். வெல்ல முடியாது, மாற்ற முடியும். உன் குணங்களை நீ மாத்திட்டீன்னா அதுல நீ உறுதியா இருக்கிற, அதுல நீ உறுதியா இருக்கிற அப்படிங்கறத நீ உறுதி செஞ்சிட்டீன்னா, உன் குணங்களை மாத்தணும் அப்படிங்கிற விஷயத்துல நீ உறுதியா இருக்கிற அப்படின்னு நீ உறுதி செஞ்சிட்டீன்னா உன்னுடைய விளைவுகள் சிறிது சிறிதாக நல்ல பலனை தர ஆரம்பித்து விடும். விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு குணத்தை எடுத்துக்கிறோம். அந்த குணத்தை செயல்படுத்துறதுக்கு அது கூட ஒரு பெட்டாலியன் வேணும். கூட பல குணங்கள் சேர்ந்தாதான் இந்த விடாமுயற்சி குணத்தை வந்து தலைமை தாங்கி அது முன்னாடி போகும், பின்னாடி இத்தனை படைபலம் போகணும். அதெல்லாம் அதோட நண்பர்கள்னு வச்சுங்க. அது எந்தெந்த வகையான குணம், அந்த குணத்தோட எத்தனை பேர் சேர்ந்து வருவாங்க. விடாமுயற்சி முன்னாடி போகும்போது பின்னாடி எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் வந்தா அந்த குணத்தை செயல்படுத்த முடியும், அது போய் ஜெயிச்சுட்டு வர முடியும். விடாமுயற்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட அதை செயல்படுத்த மன உறுதி உண்டாயிடும். நீங்க அந்த விடாமுயற்சியோட குணத்தை எடுக்கும்போது ப்ராப்பரா எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நாம இந்த விடாமுயற்சியில மன உறுதியோட செயல்படணும் அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ணணும். அப்ப மன உறுதி வந்தது. இந்த விடாமுயற்சிங்கிறது வந்து இடையில விட்டு விடாமல் செய்யணும் இல்லையா? விடாமுயற்சி என்ன? விட்டு விடாமல் செய்வதே விடாமுயற்சி. அப்ப விட்டு விடாமல் செய்யணும்னா என்ன அர்த்தம்? விடா பிடியா இருக்கணும் இல்லையா? டிட்டர்மைண்டா செயல் பண்ணணும். விடா பிடியா நீங்க செயல் பண்ணணும் இல்லையா? அதை விட்டு விடாம நீங்க செயல் பண்ணணும் இல்லையா? விட்டு கொடுக்கறதுங்கிறது வேற, விட்டு விடாமல் செயல்படுவது என்பது வேற. உறுதி, ஒரு விஷயத்துல உறுதி. யாராச்சும் இதெல்லாம் வேணாம்பா அப்படின்னு சொன்னா அதை விட்டுற மாதிரி இருந்தா அது பேர் விடாமுயற்சி கிடையாது. அது உறுதி அப்படிங்கிற ஒரு கைத்துல அந்த கைத்தை விடாப்பிடியா பிடிச்சு முன்னேறது தான் விடாமுயற்சி. அந்த உறுதிங்கிற கைத்தை பிடிச்சு அதுல விடாப்பிடியா முன்னேறணும், உறுதியா இருக்கணும், விடாப்பிடியா இருக்கணும். விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தானே, நாம ஏன் விடாமுயற்சியா இருக்கணும்? விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தான். ஆனா நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கறது கெட்ட பழக்கம் இல்ல. எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க கூடாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா உயிர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய உயிர்களை, கெட்ட பாக்டீரியாக்களை அழிப்பது உயிர் கொலை கிடையாது. அதனால வந்து விட்டு கொடுக்க மனப்பான்மை ஆயிட்டு மெஞ்ஞானத்துல போறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இழிச்ச வயனா மாறக்கூடாது. நம்ம அந்த சீர்தூக்கி பார்க்கணும். நம்ம வந்து எந்த வகையில் நம்ம உயர்ந்தவங்க இல்லை, எப்படி உண்மை, எந்த வகையிலும் தாழ்ந்தவங்களும் இல்லை. எந்த இடையிலும் வந்து எல்லாமே தோல்வி, எல்லாமே கடைசியில ஒரு நாளைக்கு ஒண்ணும் இல்லாம போறது அப்படிங்கிறதுக்கு வந்து வாழ்றதே ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாது. அதனால வந்து விட்டு கொடுக்கறது நல்ல பழக்கம் தான். ஆனா உயிர்களுக்கு தீங்களை கூட உயிர்களை கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறது எப்படி உயிர் கொலை அல்லவோ, அந்த மாதிரி விட்டு கொடுக்கிற தன்மைங்கிறது வந்து நம்ம நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்ல பழக்கத்தை விட்டு கொடுக்கவே கூடாது, அதை பழக்கப்படுத்தி. விடாமுயற்சியை செயல்படுத்த பற்று தேவையா, கடும் பற்று தேவையா? சாதாரணமா அது நம்ம வேணும்னு நினைக்கணுமா, இல்ல கடுமையா வேணும்னு நினைக்கணுமா? விடாமுயற்சி நம்ம செயல்படுத்தணும்னா இந்த இடத்துல வந்து கடும் பற்று தேவைதான். விஞ்ஞானிங்க கூட கடும்பற்று வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மெஞ்ஞானத்தை அடைய கடுமையான பற்று இருந்தாதான் மெஞ்ஞானத்தை அடைய முடியும். நான் அதை அடைஞ்சே தீருவேன், என் குணங்களை வென்றே தீருவேன் அப்படி கடுமையான பற்று நீங்க வந்து இறைவன் மேல வச்சா மட்டும்தான் நீங்க வந்து அதை அடைய முடியும். அது லேசான பற்றா இருந்தா அதை அடைய முடியாது. ஒரு உடும்பு எடுத்து ஒரு கோட்டை மேல போடுறாங்கன்னா அந்த உடும்பு ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் எண்ணத்தை அங்க புடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கயிறை பின்பற்றி அங்க போற மாதிரி தான் ஒரு விஷயத்து மேல வந்து நம்ம பற்று வச்சாதான் அதை அடைய முடியும். அது சரியா கிரிப்பா பிடிக்கலன்னா நம்ம ஏற முடியாத. அந்த மாதிரி நம்ம பற்றுதல் இருக்கணும்.
கடும்பற்றுன்னா என்ன? இதை விட எனக்கு வேற பெருசு எதுவும் இல்லை, அதை விட எனக்கு பெருசு வேற எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தானே, அந்த நிலையில செயல்படுறது தானே. அப்படி இல்லாம வெறும் சாதாரண முயற்சியில, முயற்சி வேற விடாமுயற்சி வேற. வெறும் சாதாரண முயற்சிங்கிறது பற்று, விடாமுயற்சிங்கிறது கடும்பற்று. சாதாரண முயற்சியில செயல்பட்டா அதன் பேர் விடாமுயற்சியே கிடையாது. அப்படி செயல்படும் போது விடாமுயற்சி என்பது தேவையற்ற முயற்சியாக மாறி வீண் முயற்சியா போயிடும். விடாமுயற்சி என்பது தேவையற்ற முயற்சியாக போகக்கூடாது. அப்போ எந்த விஷயத்துக்கு விடாமுயற்சி எடுக்கிறோமோ அதுல கடுமையான பற்று நம்ம முதல்ல உள்ள ஏற்படுத்திட்டோம்னா தானா அந்த விடாமுயற்சி ஏற்படும். இது இல்லாம என்னால வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனதுல வந்து வரணும். அந்த இடத்துல இது இல்லாம என்னால் வாழ முடியாது அப்படின்னு பதில் வந்தா அதன் மேலதான் கடும்பற்று வைக்கணும். அதன் மேலதான் அந்த பற்று வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். தேவையானதின் மேல வந்து நீ கடும்பற்று வைத்தால்தான் தேவையில்லாததை நீ ஈகை செய்ய முடியும். ஈகைங்கிறது என்ன? பற்றுக்கு அப்படியே ஆப்போசிட். மகரிஷி வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாரு, கடும்பற்று போக்க ஈகை செய்யணும் அப்படிம்பாரு. அப்ப எல்லாமே ஈகை செஞ்சுட்டு போயிடலாமா? அவர் அப்படி சொல்லல. அவர் தான் அளவு முறையை காப்பாத்துன்னு முதல் முதல்ல தெளிவா சொன்னவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர் தான். அந்த ஈகைங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கடும்பற்றான தன்மையை மாத்துறதுக்கு, கடும்பற்று வந்து எல்லா விஷயத்து மேல வைக்காம இருக்கிறதுக்கு, ஆனா தேவையானது மேல நீ வந்து பற்று வைக்கணும். அது வைராக்கியமான பற்று. அந்த இடத்துல கடும்பற்றுக்கு அந்த இடத்துல வைராக்கியமான பற்று, விடாமல் பிடித்துக் கொள்ளக்கூடிய பற்று. கடும்பற்றுனா இது இல்லாம என்னால வாழவே முடியாது, இது எனக்கு அவசியம் தேவை அப்படிங்கிறது, அது தேவையில்லைங்கிறார். அப்ப தேவை இல்லாததை நீ ஈகை செய்யணும். தேவையானது எப்படி ஈகை செய்வ? நீ இன்னைக்கு செத்து படுப்ப, அப்பதான் நான் நல்லா இருக்கணும்னு ஒருத்தன் சொன்னா நான் செத்து போக தயாருன்னு சொல்லிட்டு ஈகை செய்வியா? உன் சொத்து பூரா எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு அப்பதான் நான் நல்லா இருப்பேன்னு சொன்னா சொத்து பூரா ஈகை பண்ணிட்டு அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பியா? அதனால வந்து அப்படி கிடையாது. அது அவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்தை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். தேவை இல்லாததை ஈகை செய்யணும். ஆனால் தேவை இல்லாததன் மேல நீ கடும்பற்று வைக்கிற அப்படின்னா, ஒண்ணு தேவையில்லை அது மேல நீ கடும்பற்று வைக்கிற அப்படின்னா தேவையானதை நீ ஈகை செய்ய வேண்டி வந்துவிடும். நீ தேவையில்லாத ஒன்னை புடிச்சிட்டீன்னா தேவையானது போயிடும். விடாமுயற்சி எந்த இடத்துல வீண் முயற்சியா மாறுது?
ஒரு விடாமுயற்சி ஒருத்தர் எடுக்கணும், அந்த குணத்தை கையாளணும் அப்படின்னா முதல்ல அவர்கிட்ட வந்து சோர்வடையாத தன்னம்பிக்கை இருக்கணும், சோர்வடையாத தன்மை இருக்கணும், ரெண்டு இருக்கணும். சோர்வு வரக்கூடாது அந்த விஷயத்துல. இவ்வளவுதான் முடியும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து வேற. அது வந்து உடல் தளர்ச்சியா இருக்கும் போதும் இதா இருக்கும் போதும் நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கிறது வேற. ஆனா அந்த விஷயத்துல அதே சிந்தனையா இருக்கணும், அந்த சோர்வடையாத தன்மை இருக்கணும் அதை செஞ்சு முடிக்கிறது. நானே எவ்வளவு முயற்சி செஞ்சேங்க என்னால முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படி சோர்வடையக்கூடாது. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் எப்படியும் பிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இது இருக்கணும். சுய வேட்கை இருக்கணும். சோர்வடையாத தன்மையான சுய வேட்கை, எனக்கு அடையணுங்கிற இது எனக்கு வந்து வேட்கை இருக்கணும், அது மேல செல்ஃப் will அது இருக்கணும். இன்னொருத்தர் விருப்பத்துக்கு விடாப்பிடியா உறுதியா நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத விட, இது என்னுடைய விருப்பம், எனக்கா இந்த விடாமுயற்சி இருக்கு, இன்னொருத்தர் விருப்பத்துக்கு தான் சேரோம் அப்படிங்கிறத விட என் விருப்பத்துக்கு தான் சேரேன், என்னுடைய விருப்பத்துக்கு தான் நான் உறுதியா இருக்கிறேன் அப்படிங்கிற சுய விருப்பம், செல்ஃப் will இருக்கணும். சுய விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த விடாம செய்யவே முடியாது. இந்த இடத்துல செல்ஃப் will, சுய விருப்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குணமா கருதப்படுது. வாழ்க்கை துடிதுடிப்பா வாழ்றதுக்கே நமக்கு வந்து அந்த சுய விருப்பம் அப்படிங்கிற குணம் வேணும். சுய விருப்பங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். அது இல்லாதனாலதான் சில பேர் வாழ்க்கை மேல விரக்தி அடைஞ்சிடுறாங்க. எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு கூட சில பேர் போயிடுறாங்க. இதில் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா கூட அதுல ஒரு சுய விருப்பம் இருக்கணும். நீ சுய விருப்பம் இல்லாம நீ வந்து ஒரு விஷயத்த வந்து அது உனக்கு சரி வரலன்னு சொல்லிட்டு அதை விட்டுறது, இதெல்லாம் பெரிய ஈகையாவோ விட்டு கொடுக்கறதோ சகிப்புத்தன்மையோ தியாகமோ மாறாது. அது செய்யறதா இருந்தாலும் சுய விருப்பத்தோட செய்யணும். அதனால சுய விருப்பங்கிறது ஒரு முக்கியமான குணம். அது எல்லாரும் நம்ம அந்த குணத்தை வளர்த்துக்கணும். நாம ஒரு விடாமுயற்சி அடையறதுக்கு இன்னும் என்னென்ன குணங்க நம்மகிட்ட இருக்கணும், அந்த விடாமுயற்சி அப்படிங்கிற தன்மை அடையறதுக்கு இன்னும் என்னென்ன குணங்களை நம்ம டெவலப் பண்ணி அதை பிடிக்க முடியும். முதல்ல சொன்னோம், செல்ஃப் will இருக்கணும், சோர்வடையாம இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் வந்து செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற சிந்தனை இருக்கக்கூடாது. இந்த சிந்தனை வந்து இந்த உத்திரட்டாதி, பூசம், அனுசம் இவங்க 3 பேத்துக்கு இருக்கும். செய்யலாங்கிற ஆர்வம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அதுக்கு தடையெல்லாம் போயிட்டா வேணாமா அப்படிங்கிற குழப்பத்துக்கு உண்டாயிடுவாங்க. அது செய்ய வேணாம் செய்ய வேணாம்னு சொன்னா அதை நான் செஞ்சுதான் தீரணும் அப்படிம்பாங்க. இந்த புனர்பூ Thosam உள்ளவங்க உத்திரட்டாதி, பூசம், அனுசம், மகர ராசிட்டே அது இருக்கும், கும்ப ராசிட்டே அது இருக்கும், கடக ராசிட்டே அந்த குணம் இருக்கும்.
செஞ்சிடலாம் அப்படிங்கிற தீர்மானம், ரெசல்யூஷன் மைண்ட்ல எடுக்கணும். 75% பக்கமே செய்யலாங்கிற முடிவு வரும்போது அந்த 25 பெருசா எடுத்துட்டு குழப்பிக்க கூடாது, வேணாம் வேணாம்னு குழப்பிக்க கூடாது. சில பேர்கிட்ட யோசனை கேட்கும்போது சொல்லுவாங்க, நம்ம இதெல்லாம் சொல்லும்போது அப்படியே கம்முன்னே இருப்பாங்க. அது நம்ம செஞ்சு வெற்றி பெற்றுட்டோம்னா நான் அப்பயே சொல்ல உன்னை இப்படி செய்யுன்னு சொல்லிட்டு அப்படிம்பாங்க. இது நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். அதுல ஃபெயிலியர் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, நான் அதுக்கு தான் அப்பவே வேணான்னு சொன்னேன், இப்படி ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருப்பாங்க, அப்படி ஒரு வார்த்தை சொல்லி, அப்படி இருந்தா எந்த காரியம் செய்ய முடியாது. செய்யணுங்கிற தீர்மானம் மைண்ட்ல எடுத்துட்டா அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். எடுத்துக்கிட்ட கருத்துல வந்து நிலைச்சு நிற்கக்கூடிய சக்தி இருக்கணும். அந்த கருத்துல வந்து அந்த இடத்துல ஸ்திர ராசியோட தன்மையை உபயோகப்படுத்தணும். அந்த விஷயத்தை விடக்கூடாது. அதுதான் ஸ்திர ராசியோட தன்மை. அதை விடாம இழுத்து பிடிச்சா அதை நிலைச்சு நிக்கணும். காரியம் நடக்கும் வரை வரக்கூடிய இன்னல்கள் இருக்கு பாத்தீங்களா, வரும் இன்னல்கள் நிறைய வரும். அதை தாங்கிக்கிற சக்தி வேணும். அந்த ரெசிஸ்டிங் பவர் இருக்கணும். அந்த விஷயத்துல அப்படியே ஸ்டெடியா நீங்க ஸ்டேயிங் பவர் இருக்கணும். ஒண்ணு அதை நிலைச்சு நிற்கக்கூடிய ஸ்டேயிங் பவர் இருக்கணும். அதே மாதிரி தாங்க பிரச்சனைகளை வரத ரெசிஸ்ட் பண்ணிக்கூடிய திறமை இருக்கணும். ஐயோ அப்படின்னு தளர்ந்து நான் ஐயோ இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரிஞ்சா நான் இதுல வந்திருக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி கடினமா செயல்படணும். ஒரு விஷயத்த மேலோட்டமா செயல்படுறதுங்கிறது வேற, அப்படியே லேசா செயல்படணும். கடினமா ரொம்ப இதா டஃப்னஸா செயல்படணும். அப்பதான் நீங்க அதை அடைய முடியும். அந்த விடாமுயற்சி அந்த கடினங்கும் போது அங்க கொஞ்சம் தேவையான அளவுக்கு முரட்டுத்தனமும் வரணும். கடினம் அப்படிங்கும் போது ஒரு மெக்கானிக் வந்து ஒரு இதை செய்யும்போது நீ மொல்ல அது இது பண்ணப்பான்னு சொன்னாங்க. சில இடத்துல சுத்தி எடுத்து அடிக்க வேண்டியிருக்கும், சில இடத்துல வேகமா செயல்படும். அந்த இடத்துல அப்படிலாம் அதெல்லாம் தப்புப்பா, நீ மொல்ல செயல்படுனா அவன் வந்து எப்படி ஒரு ஆக்சில் வந்து இது பண்ணுனா ஒரு அடிச்சாதான் உள்ள போவோம். அந்த மாதிரி எப்படி அவன் செய்யாம இருக்க முடியும்? அந்த இடத்துல முரட்டுத்தனமும் இருக்கணும். செயல்பாடு வந்து தொடர்ந்து இருக்கணும். செஞ்சுட்டு அப்புறம் வேற வேலையை பார்த்துட்டு செஞ்சுட்டு வேற வேலையை பார்த்துட்டு கூடாது. செயல்பாடு தொடர்ந்து அந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். உயிரை கொடுத்து பாடுபடணும். உற்சாகமா வேற செயல்படணும். உற்சாகமா இல்லைன்னா உங்களுக்கு அந்த எந்தூசியாசம் இல்லைன்னா உங்களுக்கு அதுல செய்யணுங்கிற இதே இருக்காது. அந்த உற்சாகமா தான் அந்த வலி பலு இன்னல்கள் அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. ஏன்டா இந்த விஷயத்தை எடுத்தோம் அப்படிங்கிற மனநிலை உறுதியா இருக்கக்கூடாது. அது நடுவுல வரும், ஏன்டா இதை போய் எடுத்தோம், புலிவாலை பிடிச்சிட்டோம் அப்படி வரக்கூடாது. அதுல கமிட்மெண்ட் இருக்கணும். அதே மாதிரி வீரியம் இருக்கணும், வீரியமா செயல்படணும். இதெல்லாம் இருந்தாதான் சாதாரண ஒரு குணத்தை விடாமுயற்சி நீங்க செயல்படுத்த இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணணும். காரியம் பெருசா வீரியம் பெருசா அப்படின்னு சிந்திக்கும் போது வீரியத்தை விட காரியம் தான் பெருசு, அப்படிதானே செய்யணும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நீங்க என்னமா விடாமுயற்சிக்கு வந்து வீரியம் வேணும்னு சொல்றீங்க, அது எப்படி அந்த கருத்துல சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்ல, காரியம் பெரிதா வீரியம் பெரிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும்போது அந்த இடத்துல காரியம் நடக்குது அப்படின்னா வீரியத்தை விட்டுறணும். நமக்கு தேவை காரியம். காரியம் நடக்குது அப்படின்னா நம்ம வீரியத்தை விட்டுறணும். ஆனா அந்த காரியத்தை நடத்தவே அது நடக்கவே வீரியம் தேவைப்படுது அப்படிங்கிற இடத்துல வீரியத்தை விடக்கூடாது. இதுதான் சிம்பிள் ஃபார்ம். எல்லாவற்றுக்கும் மேல விடாமுயற்சியுடன் செயல்படுவதுல என்ன அடிப்படை தன்மை இருக்கணும்? விடாமுயற்சியில வந்து அசுர குணம் மனித குணம் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பாடுல இருக்குதா? வித்தியாசம் இருக்குதா? இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல உன்னுடைய இச்சை வந்து நியாயமானதா இருக்கணும். உன்னுடைய ஆசை வந்து இன்னொருடைய வளத்தை வந்து பறிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. இன்னொரு ஒரு வளம் வந்து அதுல பறிக்கக்கூடாது. உனக்கும் மற்றவங்களுக்கும் தீமை தராதா இருக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ விடாம முயற்சி செய்யற அப்படிங்கிறதுனால எதை வேணாலும் விடாமுயற்சி செஞ்சிட முடியாது. உன்னுடைய விடாமுயற்சி அடுத்தவர்கள் நலன் கெடாமல் உனக்கும் நலன் பயப்பதாக இருக்க வேண்டும். எனக்கு நன்மை செய்யறதுனால அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யறதா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துலதான் அது வந்து எனக்கு நன்மை தர்றதுனால அடுத்தவங்க தீங்க வரக்கூடாது நீ எப்ப நினைக்கிறியோ அதான் மனித தன்மை. அப்பதான் மனித குணமா அந்த விடாமுயற்சி மாறுது. எனக்கு நன்மை தரணும் மத்தவங்க என்ன ஆனா போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அது அசுர குணமா மாறிடுது. அந்த விடாமுயற்சி உனக்கு தீமை தான் குணம் தரும். அதனால வந்து விடாமுயற்சி செய்யறவங்கிறதுக்காக எதை வேணா விடாமுயற்சி செஞ்சிடக்கூடாது. நியாயமான விஷயத்தை தான் விடாமுயற்சி எடுக்கணும்.